அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு முன்னரே உண்டாயிற்று. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஜோதி உண்டாக்கப்பட்டு பிரகாசிக்கத் தொடங்கிற்று. அனைத்து பொருள்களுக்கும் முன்னதாக எம்பெருமானாரின் ஒளிவே பிறங்கிற்று என்பது நாம் அறியற்பாலது. இந்நூருல் முஹம்மதியாவாகிய முஹம்மதியா ஜோதியை கொண்டே அரிசு, குர்சியு, லவ்ஹு, கலம், சந்திரன், சூரியன், புத்தி, பார்வை முதலாம் அனைத்து ஜோதிகளும் படைக்கப்பட்டன. ஜோதிகள் யாவும் இந்த ஜோதியிடமே உதவி தேடுகின்றன. இவ்வொளிவை கொண்டே அனைத்து பொருட்களும் படைக்கப்பட்டன. நபிகள் நாயகமே இல்லை என்றிருந்தால் உலகமே வெளியாயிருக்காது. லவ்லாஹு லம் துஹ்ரஜி துன்யா மினல் அதமி என்று பூஸ்ரி இமாம் அவர்கள் பாடினார்கள். எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஜோதி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதலாம் நபிமார்களின் முதுகந்தண்டுகளிலே பிரகாசித்து அருந்தவ ஆமினா அவர்களின் அருள் நிறை கர்ப்பத்திலிருந்து எழில்மிகு ஏந்தலாய் உயர்திரு குழந்தையாய் வெளியாயிற்று. நபிமார் அனைவரது தாற்பரியமாயும் உட்கருத்தாயும் எம்பெருமானாரே விளங்கினார்கள் என்பது வெள்ளிடை மலை. சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப்பாதை எனும் நூலிலிருந்து.